வணக்கம். தமிழன் செய்திகள். நாகர்கோவிலில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்தநாளை முன்னிட்டு தாழாக்குடியில் அமைந்துள்ள வ.உ.சியின் திருவுருவ சிலைக்கு மாநகராட்சி மேயர் மகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாகர்கோவிலில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்தநாளை முன்னிட்டு தாழாக்குடியில் அமைந்துள்ள வ.உ.சியின் திருவுருவ சிலைக்கு மாநகராட்சி மேயர் மகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் MLA Austin Selvam, கேட்சன் சிவகுமார், ஜவஹர், அகஸ்திகன், சங்கர் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். ராசிபுரம் அருகே அதிவேகமாக வந்த ஆட்டோ மோதிய முதியவர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் பகுதியில் விநாயகர் சிலை எடுப்பதற்கு முசிறியில் இருந்து சஞ்சய் என்ற இளைஞர் சரக்கு ஆட்டோவை ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடந்த வெங்கடாச்சலம் மீது ஆட்டோ மோதியதில் வாகனத்தின் அடியில் சிக்கி தலைசங்கை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ஆட்டோவில் வந்த 5 பேரும் சிறு காயங்களுடன் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் தென்னூர் வரதராஜர்பேட்டையில் இருந்து வேளாங்கண்ணி புதிய பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் தென்னூர் வரதராஜர்பேட்டையில் இருந்து வேளாங்கண்ணி புதிய பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இப்பேருந்து தென்னூர் வரதராஜன்பேட்டை, ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், கும்பகோணம் வழியாக வேளாங்கண்ணி சென்றடைகிறது. இப்போது மூலம் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் பகுதி மக்கள் நேரடியாக வேளாங்கண்ணி செல்லலாம் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர், போக்குவரத்து துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நாகர்கோவிலில் மணிக்கட்டி பொட்டல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழா நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் மகேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நாகர்கோவிலில் மணிக்கட்டி பொட்டல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழா நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் மகேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் மரக்கன்று நட்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கி ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறினார். உடன் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் ஏலச்சீட்டு நடத்தி 1.5 கோடி ரூபாய் மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மூக்கண்டப்பள்ளி மற்றும் எம்ஜிஆர் நகர பகுதியை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். இந்நிலையில் கிருஷ்ணன், அவரது மனைவி குமாரி, உஷா, விக்னேஷ் ஆகியோர் 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை சீட்டு நடத்தி வந்தனர்.
இதனை நம்பி ஏராளமான பொதுமக்கள் சீட்டு போட்டுள்ளனர். மேலும் சீட்டு எடுத்தவர்கள் பணம் கேட்டபோது ஓரிரு தினங்களில் தருவதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் திடீரென குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டனர். எனவே எங்களது சீட்டு பணத்தை மீட்டு தருமாறு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு பள்ளி எம்ஜிஆர் நகர் பூஜம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம் சார்.
நான் கொஞ்சம் கீழே மைக்கு.
நாங்கள் எங்களை சீட்டு போட்டிருக்கோம் சார். அவங்கெல்லாம் எங்களை ஏமாற்றிட்டாங்க சார். அந்த அம்மா எங்கே போச்சுன்னே தெரியல. போலீஸுக்கு போ, மீடியாவுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் சார். நான் 4 சீட்டு போட்டிருக்கேன் சார்.
4 பசங்க
எல்லாம் 5-5 லட்ச ரூபாய் சீட்டு சார். என் பசங்க நாங்கள் ஏதோ வயசான காலத்தில் ஆகும்னு சொல்லி போட்டோம் சார். அவன் வாயில போட்டு போயிட்டா.
எவ்வளோ
5-5 லட்ச ரூபாய் சீட்டு சார். 4 சீட்டு 3 லட்ச ரூபாய் சீட்டு ஒன்று முடிஞ்சது இருக்கு சார். அது இல்லாமல் மகளிர் சங்கத்தில் ஒரு இது இருக்குது சார். அதுக்கும் அமௌண்ட்டு கொடுக்கல சார்.
அமௌண்ட் கொடுக்க சொல்லுங்க.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஏமாத்த அமௌண்ட் கொடுக்க சொல்லுங்க.
நீ போலீஸுக்கு போறியா, போ, அங்கேயே போய் வாங்கிக்க, நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும், நான் பார்த்துக்கிறேன்னு இது அந்த பொம்பளை.
இப்போ அவன் எங்க?
இப்போ அவங்க எங்கே இருக்கானே தெரியலைங்க சார்.
அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல சார். அங்கே போகாதனால தான் இங்கே வந்திருக்கோம் சார்.
1 வீக்காக சஸ்பெண்ட் சார்.
எத்தனை பேர் மொத்தம்?
மொத்தம் எல்லாம் ஒரு 200-300 பேர் கிட்ட இருப்பாங்க சார். இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியாது.
இல்லை, அவங்க ஏமாத்துனவங்க எத்தனை பேர்?
4 பேர் சார். அந்த அம்மாவுக்கு 4 பொண்ணு சார், ஒரு பையன் சார். அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க.
எல்லாருமே
அவங்க பொண்ணு ஸ்கூல்ல இருக்காங்க. இவங்க 4 பேர், இந்த வீட்டில் இருக்கவங்க மட்டும் 4 பேர் எஸ்கேப்.
மொத்தம் 4 பேர். அதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு அதனால தான் சார் இங்கே எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்காங்க.
லேடிஸ்.
அவங்க நல்லபடியாக முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்க பேருமா?
கௌரி.
சார் வணக்கம். நாங்கள் ஒசூரில் மூக்காண்ட பில்லில் இப்போ ஒரு 15 வருஷமாக வாழ்கிறோம் எல்லாருமே. அங்கே நம்ம ஒரு தெரிஞ்சவங்க ஒரு சீட்டு நடத்தினாங்க. குமாரின்ற ஒரு லேடியும் ஜாக்கி ஒர்க் பண்ணுறவங்க சீட் பண்ண நடத்தினாங்க. அப்புறம் உஷா, விக்னேஷ் 4 பேர் சேர்ந்து சீட்டு நடத்தினாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தோம். 10 வருஷமாக நல்லா நடத்திருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 4 மாதமாக பார்த்தீங்கன்னா சீட்டு எங்களுக்கு வந்து கட்ட வேண்டியது இந்த பட்டா சீட்டு, மகளிர் சங்கம் இதெல்லாம் நடத்தி மொத்தமாக ரொம்ப பேர்.
திருப்புவனம் அருகே துணை மின் நிலையம் அருகில் இருந்தும் 10 நாட்களாக தட்டான்குளம் கிராமம் இருளில் மூழ்கியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தட்டான்குளம் கிராமம். இக்கிராமம் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இதன் அருகே திருப்புவனம் துணை மின் நிலையமும் அமைந்துள்ளது. இந்நிலையில் திருப்புவனம் கண்மாய் கரைக்கு செல்லும் வழியில் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த வீடுகளுக்கு அருகில் உள்ள கழுகேற்கடை ஊராட்சி பகுதியில் உள்ள வயல்வெளிகளை கடந்து வீடுகளுக்கு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் மின் வயர்கள் மீது தென்னை மட்டைகள் விழுவதாலும் சீமை கருவேல மரங்கள் படர்ந்து வளர்வதாலும் அடிக்கடி மின்சார விநியோகம் துண்டிக்கப்படுகின்றன. இதனால் கடந்த 10 நாட்களாக அப்பகுதியில் குடியிருக்கும் மக்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர்.
கோவையில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழா ஒன்றில் இன்றைக்கு ஆசிரியர்களின் நிலை குறித்து பெண் ஆசிரியை ஒருவர் பேசிய பேச்சு அனைவரும் ரசிக்கும் வகையில் அமைந்திருந்தது. கோவையில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் விஷன் ஃபவுண்டேஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக 20 பள்ளி ஆசிரியர்களுக்கு ஜாக் விருதுகள் வழங்கும் விழா கோவை விமான நிலையம் அருகே உள்ள CTK தனியார் விடுதியில் நடைபெற்றது. முன்னதாக விழாவில் பேசிய பூங்கொடி என்ற ஆசிரியை ஒருவர், மாணவர்களை ஆசிரியர்களை கண்டித்தால் ஊடகங்களில் அவர்களது பெயர்கள் விமர்சிக்கப்படுவதன் காரணமாகவே இன்று பல ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிப்பதையே நிறுத்திவிடுகின்றனர் எனவும் நகைப்புடன் கூறினார்.
மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னைக்கு டீச்சர்ஸ் டேவை முன்னிட்டு Harvest Vision Foundation and CTK restaurant Coimbatore Kalapatti road இணைந்து டீச்சர்ஸ் டேக்கான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வித் பத்திரிகை ஊடக நண்பர்களோட நாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த நாளில் டீச்சர்ஸை பெருமைப்படுத்துகிற விதமாக, அவங்கள வந்து வாழ்த்துற விதமாக இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கான இந்த ஸ்பான்சர்ஸ் பண்ணது CTK and ஊடக நண்பர்கள். எங்களுடைய இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லா தரப்பு டீச்சர்ஸும் எல்லா இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20+ ஸ்கூல்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து வந்திருக்காங்க. முக்கியமாக நம்ம வந்து Senthil Valavan sir, airport authority director, and Ravichandran sir, deputy commissioner of police, traffic discipline. அது மட்டும் இல்லாமல் மக்கள், உங்களுக்கு தெரியும் டீச்சர்ஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குழந்தைய அடுத்த தலைமுறையில ஒரு வழிகாட்டுறதுக்கு டீச்சர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அளிப்பாங்க. ஸோ இந்த டீச்சர்ஸ் டேல ஒரு செலிப்ரேஷனாக, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாக தாண்டி அவங்கள கௌரவிக்கிறதுக்கான இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நன்றி. ஹார்வெஸ்ட் விஷன் ஃபவுண்டேஷன் 2004லேருந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சீசன் இப்போ கோயம்புத்தூரில் பண்ணுறது. சென்னையில் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
இந்த நிகழ்வில் நாங்கள் CTK sponsor பண்ணி பங்கு பெறுறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். எங்கள் இது வந்து சின்ன ஸ்டார்ட் அப் தான். நெக்ஸ்ட் வந்து பெரிய பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஹார்வெஸ்ட் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் எங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ that எங்களால் என்ன ஸ்பான்சர் பண்ண முடியுமோ, எங்களால் என்ன ஸ்பேஸ் கொடுக்க முடியுமோ, CTK first time இந்த மாதிரி ஈவெண்ட்டில் பங்கெடுத்திருக்கு. ஸோ ஃபியூச்சர் நிறைய நிறைய பண்ணணும். நாங்கள் டீச்சர்ஸ் சப்போர்ட்டும் உங்கள் மீடியாவோட சப்போர்ட் இருந்து நாங்கள் இன்னும் மென்மேலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
செங்கல்பட்டில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழாவானது தவத்திரு செயலாளர் சுவாமிஜி வேத பிரியானந்தா அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகளுடன் விழாவினை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். மேலும் ஆசிரியர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தனர்.
தக்கலை சந்தை தொடர்பாக இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் இன்றைய சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலைப்பேட்டை சந்தையில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வாழைக்காய் விலை உயர்ந்துள்ளதால் வாழை விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சந்தையில் இருந்து கேரளாவிற்கு அதிக அளவில் வாழைக்காய்கள் விற்பனைக்காக அனுப்பப்படுகின்றன. இந்நிலையில் மதுரை மாவட்டத்தில் தேசிய வாழை விழா நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அந்த விழாவில் ஏராளமான பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. முழுச்சூரில் SSR குழுமத்தின் பலவகை வாகன ஷோரூம் திறப்பு விழாவில் அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்து தலைக்கவசம் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கினார். சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் பிரதான சாலையில் SSR குழுமத்தின் இருசக்கர வாகன ஷோரூம் திறப்பு விழா நிறுவனர் சாய் சரண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், வணிக சங்க மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு பல வகை வாகன ஷோரூமை திறந்து வைத்து இருசக்கர இயந்திர மோட்டார் வாகனம் மற்றும் மின்சார மோட்டார் வாகனங்களை பார்வையிட்டனர். மேலும் வாகன உரிமையாளர் சாய் சரண்ராஜ் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புனித சகாய அன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக ஆசிரியர் தின விழாவை கேக் வெட்டி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் பவித்ரம் ஊராட்சியில் அமைந்துள்ள புனித சகாய அன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவர் ராம்ராஜ், துணைத் தலைவர் மும்மூர்த்தி இவர்களது முன்னிலையில் ஆசிரியர் தின விழாவில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி தாளாளர் இருதயராஜ், தலைமை ஆசிரியர் சேவியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ரூபாய் 15,000 மதிப்புள்ள பொருட்களை நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள வஉசியின் திருவுருவ சிலைக்கும் புதிய துறைமுகத்தில் உள்ள வஉசியின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சுரேஷ் வர்ணாந்து தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு, புத்தகம், ஏழை எளியவர்களுக்கு வேஷ்டி, சேலை, பாத்திரங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சண்முகவேல், முத்துக்குமார், வள்ளிநாயகம், சங்கர், குணசீலன், சிமியோன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ வேத விநாயகர் மற்றும் வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை கச்சால நாயக்கர் வீதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ வேத விநாயகர் திருக்கோவிலில் ஸ்ரீ வீர வேத ஆஞ்சநேயர் விக்கிரக கிரகோணத்தனா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வேத பட்டாச்சாரியார்கள் பூஜை செய்யப்பட்ட கலச நீரை தலைமையில் வைத்து முதலாவதாக பிள்ளையார் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து அடுத்ததாக ஸ்ரீ வேத வீர ஆஞ்சநேயர் மற்றும் விக்கிரக உள்ளிட்ட 3 ஸ்தலங்களுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது.
முசிறி அருகே அதிவேகமாக வந்த புல்லட் காரின் மீது மோதியதில் கார் சாலையோரத்தின் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறி புலிவளம் சாலையில் காமாட்சிப்பட்டி சென்றபோது எதிரே அதிவேகத்தில் வந்த புல்லட் முன்னால் வந்த பைக்கை முந்தி சென்றபோது எதிர்பாராத விதமாக காரின் மீது மோதியது. இதில் கார் சாலையோரம் பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த கர்ப்பிணி ரஞ்சிதா பேயாக்கள், மோகன்ராஜ், புஷ்பலதா, பரணிதரன், தினேஷ் மற்றும் மனோஜ் ஆகியோர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக முசிறி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். சென்னை ரேடியல் சாலையில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் கீழடி ஆய்வு அகழாய்ச்சி புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. சென்னை ரேடியல் சாலையில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் கீழடி அகழாய்வு ஆராய்ச்சி புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியில் மாணவர்கள் கீழடி அகழாய்வு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டு பண்டைய கால பொருட்கள், சமூக வலைதளங்களில் புதிய பட்டவைகளை 100க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை பதிவிறக்கம் செய்து மாணவர்கள் விழிப்புணர்வுக்காக கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது. இதில் மூர்த்தி, ராதா, சையத், ரமேஷ், மாலதி, யாழினி உட்பட ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பள்ளியில் எங்களுக்கு பாடம் 9ஆம் வகுப்பு பாடத்தில் வந்து அகழ்வாய்வு என்ற பாடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்து மாணவர்கள் வந்து பட்டிமன்றமாக அகழ்வாய்வு என்பது தேவையான செலவே தேவையற்ற செலவே என்ற இரு தரப்பில் வந்து பட்டிமன்றம் வந்து நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அகழ்வாராய்ச்சியில், கீழடி அகழ்வாராய்ச்சியில் என்னென்ன பொருட்கள் வந்து கிடைத்தன என்பதை பற்றி மாணவர்கள் இணையதளத்தில் நிறைய புகைப்படங்களை வந்து சேகரித்து விழிப்புணர்வு புகைப்பட கண்காட்சியாக இன்று எங்களுடைய ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் வந்து இந்த புகைப்பட கண்காட்சியை வந்து மாணவர்கள் வந்து
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. கேரளம் மற்றும் நெல்லை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பூ வியாபாரிகள் மொத்தமாக பூக்களை வாங்கி விற்பனைக்கு கொண்டு செல்வதுண்டு. அந்த வகையில் இன்று சுபமுகூர்த்த தினம் என்பதாலும் நாளை மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற இருப்பதால் பூ விற்பனை அதிகரித்துள்ளது. இதனால் வியாபாரிகள் தோவாளை மலர் சந்தைக்கு படையெடுத்துள்ளனர். இதனால் பூக்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு ஏழகரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்பொருத்தி நின்றருளிய பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் ஆவணி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாகர்கோவில் கோட்டாரில் உள்ள ஏழகரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்பொருந்தி நின்றருளிய பெருமாள் சுவாமி கோவிலில் 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்நிலையில் ஆவணி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கோவில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் பூசாரிகள் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திரு கொடியேற்றம் நடைபெற்றது.
செங்கல்பட்டில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தும் விதமாக வருடந்தோறும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் செப்டம்பர் மாதம் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள அங்கன்வாடி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வித்யாசாகர் மகளிர் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருச்சி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க திருச்செந்துறை சந்திரசேகா சுவாமி திருக்கோவிலில் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா வழிபாடு செய்தார். திருச்சி திருச்செந்துறை கிராமம் இடம் முழுவதும் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் வக்பு வாரிய சொத்துக்கள் குறித்த ஒரு சட்ட திருத்தம் இந்திய பாராளுமன்றத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் வக்பு வாரிய சர்ச்சைகளுக்குள்ளான இக்கோவிலில் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா வழிபாடு செய்தார். அப்போது கிராம மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஊரையும் பற்றி அதில் எடுத்து காட்டி தான் அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டே மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ அது இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலே நடந்திருக்கு, அக்கிரமம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே 1995 இந்த சட்டம் வரும்பொழுது வக்கு போர்டுக்கு சொந்தமாக 4 லட்சம் ஏக்கர் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ இருக்குது தெரியுமா? 9,40,000 ஏக்கர். இது டிஃபென்ஸு ரயில்வேஸுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய லேண்ட் ஓனர் வக்கு போர்டு. அதுவும் இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு மோர் தேன் டபுள்டு, 4 lakh ஏக்கர்ஸ்னு இருந்தது 9,40,000 ஏக்கர்ஸ்னு ஆகிருக்கு. இது எல்லாமே எந்த ஆதாரமும் இல்லாமல் எப்படி ஏழை எளிய மக்கள் அவங்களோட இடங்களை ஜீவாதாரத்தை பறிக்க யார் சட்டம் கொண்டு வர்றது? எவ்வளோ ஜெகதம்பிகா பால் கமிட்டிக்கு எல்லா வக்கு போர்டில் போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். இது திருச்சியில் இருக்கேங்கிறதுனால சொல்கிறேன். சத்திரத்து சோத்துக்கு தாத்தையங்கார் உத்தரவான்னு ஒரு பழமொழியே உண்டுங்க திருச்சியில். அதனால் யார் நிலத்துக்கு யார்கிட்டங்க கேட்குறது என்ஓசி? என் நிலத்துக்கு எங்கள் பாட்டம் போட்டம் எனக்கு கொடுத்த நிலத்துக்கு வக்கு போர்டில் போய் நான் கேட்கணுமா? இதுதான் அராஜகமானது. Creating an Islamic state within Hindu state. என்ன நமஸ்காரம். அதனால் வந்து இந்த அக்கிரமமான சட்டத்தை எடுக்கணும்னு அன்னைக்கு நான் இங்கே வந்தேன். அன்றைக்கி whole national media was also here, Times Now, Republic எல்லாருமே இருந்தாங்க அன்னைக்கு. அதனால் அன்னைக்கு செஞ்சவங்க அதை இப்போ சுட்டி காட்டும் பொழுது வந்து.
கோவில்பட்டியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பளிக்கப்பட்டது. கோவில்பட்டி KR கல்லூரியின் விருந்தினர் மாளிகையில் வைத்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் சேராஜ் MLA முன்னிலையில் எட்டயபுரம் நகர செயலாளர் ராஜகுமார் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன், கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜ், கழுகுமலை நகர செயலாளர் முத்துராஜ் ஆகியோர் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மாங்காடு வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக வ.உ. சிதம்பரனார் அவர்களின் 153வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மாங்காடு வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக வ.உ. சிதம்பரனார் அவர்களின் 153வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதில் நலசங்க தலைவர் ராமபாண்டி தலைமை தாங்கினார். சிறப்பழைப்பாளர்களாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைத் தலைவர் முத்துக்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். கொளத்தூர் நாவலூர் வெங்காடு சந்திப்பில் கால்நடைகள் படுத்து கிடப்பதாலும் சுற்றித் திரிவதாலும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக இருப்பதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். ஸ்ரீபெரும்புதூரில் இருந்து படப்பை வழியாக தாம்பரம் செல்லும் நெடுஞ்சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. இதனையடுத்து செல்லியம்மன் நகர் கிராம நிர்வாக அலுவலகம் அருகே கழிவுநீர் கால்வாயில் செல்ல முடியாமல் தேங்கியிருப்பதால் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று வர வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள Akshara Vidya Mandir CBSE senior secondary பள்ளியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுற்றுச்சூழல் நடப்பு விநாயகர் என்ற புதிய வகை விநாயகரை இப்பள்ளி மாணவர்கள் ஒன்று கூடி உருவாக்கினர். கடலூரில் பள்ளியின் மேலாளர் மனோபாலா தலைமையில் பள்ளியின் முதல்வர் தாமஸ் ஜெயின்டின் வர்க்கீஸ் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை உருவாக்கியுள்ளனர். மேலும் விநாயகர் சதுர்த்தி முடிவடைந்தவுடன் மாணவர்கள் தாங்கள் செய்த விநாயகரை சிலைகளை வீட்டிற்கு எடுத்து சென்று மண்ணில் விதைத்து மரம் நடும் பசுமை திட்டத்தை செய்ய இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற அந்த பூக்கோலம் போட்டி நடைபெற்றது. குமரி மாவட்டத்தில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவிகள் ஆத்தி பூக்கோலமிட்டு ஓணம் பண்டிகையை கொண்டாடினர்.
15 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட உள்ளது. மேலும் வயநாடு பேரிடர்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வரவும் அவர்கள் வாழ்வு செழிக்கவும் பிரார்த்தனை செய்து கேரள மக்களுக்கு சமர்ப்பணம் செய்யும் வகையில் இந்த ஆண்டு ஓணம் பண்டிகையை கொண்டாடுவதாக தெரிவித்தனர். கோவையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூ மார்க்கெட்டில் வியாபாரம் நடைபெற்று வருகின்றது. கோவையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நகரின் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றன. இந்நிலையில் பூ மார்க்கெட் பகுதியில் விறுவிறுப்பான வியாபாரம் நடைபெற்று வருகின்றது. இதில் செல்வந்தி, மல்லி, சம்பங்கி, அரளி என பல்வேறு பூக்களின் விலையும் வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது. ஓணம், விநாயகர் சதுர்த்தி என அடுத்தடுத்து விசேஷ நாள்கள் வருவதால் விலை அதிகமாக இருப்பதாகவும் இது வழக்கத்தை விட சற்று அதிகம்தான் எனவும் பூ மார்க்கெட் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
கே ஐயப்பன், கோவை மாவட்ட மலர் வியாபார சங்கத்தோட பொருளாளர். இப்போ பொதுவாக வந்து விநாயகர் சதுர்த்தி வியாபாரம் 2 நாளாகவே களை கட்டிகிட்டு இருக்குது மார்க்கெட்டில். விநாயகருக்கு உண்டான ஒரு பூக்கள், அதாவது வந்து அருகம்புல், வெள்ளருக்கம் பூவு, நம்ம சாமந்தி பூ தான் மெயின் வாங்குறாங்க. அப்புறம் செண்டு மல்லி, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த 3 நாளாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அதாவது மாமூல் வர்றது ஒரு டன் பூ வந்துச்சுன்னா ஒரு 5 டன் பூ வந்து 10 டன் பூ வரைக்கும் இப்போ இந்த 3 நாள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. விலைகள் வந்து சாதாரணமாகவே இப்போ எல்லாம் 200 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இப்போ ஒரு 100 ரூபாயிலிருந்து ஒரு 200 ரூபா, 240 ரூபா வரைக்கும் பூவோட தரத்துக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் ஆகிட்டு இருக்குது சாமந்தி பூ பொறுத்தவரை. வேறு மல்லி முல்லையெல்லாம் கையோட விநாயகர் சதுர்த்திக்கு எப்பவுமே வந்து முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம் இருக்குது. அந்த முகூர்த்தோடு சேர்த்து வரனால வந்து முல்லை 800 ரூபா, மல்லி ஒரு 1000 ரூபா அந்த இதுக்கு போயிட்டுருக்கு. மற்ற செண்டு மல்லி வந்து ஓணம் வந்து அத்தம்பத்துங்கிறது வந்து இனிலிருந்து ஆரம்பிக்கிறதுனால செண்டு மல்லி, மஞ்சள் செண்டு மல்லி 40 ரூபாய்க்கு, ஆரஞ்சு செண்டு மல்லி ஒரு 40 ரூபாய்க்கு அது போயிட்டுருக்கு. வாடாமல்லி கிலோ ஒரு 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. வேறு கோழிக்கொண்டை பட்டுப்பூ அது வந்து கிலோ வந்து ஒரு 80லேருந்து 120 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ரோஸு வந்து சாதாரணமாக ஒரு 120 ரூபா, 160 ரூபாய்க்கு விற்கிற ரோஸு வந்து ஒரு 240 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. தாமரை வந்து 5 ரூபா 6 ரூபா வைக்கிற தாமரை வந்து ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 20 ரூபா வரைக்கும் தாமரை போயிட்டுருக்கு. வேறெல்லாம் மற்ற பூவெல்லாம் பார்க்கும்போது அரளி மரம் எல்லாமே கொஞ்சம் ஏற்றமாக தான் இருக்குது. அதனால் வந்து எல்லாரும் ஒரு நார்மலாக விவசாயிகளுக்கு ஒரு நல்லபடியாக இருக்குது. வாங்கி விற்கிற ஊருக்குள்ளே விற்கிற வியாபாரிகளுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. வாங்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா ஃபைனான்ஸ் ரீதியாக, அதாவது பண ரீதியாக பார்க்கும்போது கிலோவுக்கு வந்து எல்லாமே ஒரு 2 மடங்கு அதிகமாக தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு விற்கிற பொருள் வந்து 200 ஆயிடுச்சு. அது தவிர்க்க முடியாது. அது விநாயகர் சதுர்த்தி, ஓணம் ஆரம்பம், உங்களுக்கு முகூர்த்தம் எல்லாமே ஒன்றா வர்றதுனால விலையேற்றம் வந்து யாருமே தவிர்க்க முடியாது.
கோயம்புத்தூர் மாநகராட்சி கலையரங்கத்தில் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்களுக்கான தொடுவானம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாநகராட்சி கலையரங்கத்தில் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்களுக்கான தொடுவானம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் பேசிய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் திராவிடம் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சாதியை வைத்து பிரித்து நாட்டை ஆண்டவர்கள் ஆங்கிலேயர்கள் எனவும் அதை உடைத்தது திராவிடம்தான் என்றார். மேலும் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டுமென பெரியார் சொல்லிவிட்டு சென்றுள்ளார் எனவும் அதன் வழியில் வருவதுதான் திராவிடம் என கூறினார். திருப்பூர் அவிநாசி பேரூராட்சி குளித்தக்குவாளையம் பகுதி மகாவிஷ்ணு பரம்பொருள் அறக்கட்டளையின் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து மறுபிறவி குறித்தும் சர்ச்சையான கருத்தை தெரிவித்த பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் மகாவிஷ்ணு என்பவருக்கும் அப்பள்ளியின் தமிழ் ஆசிரியர் மாற்றுத்திறனாளி சங்கர் என்பவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிய நிலையில் பல்வேறு தரப்பினர்களும் மகாவிஷ்ணுவின் நடவடிக்கை குறித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் பள்ளியில் தவறான கருத்துக்களை சொல்லி சொற்பொழிவு ஆற்றிய சம்பவம் கண்டிக்கத்தக்கது எனவும் கருத்து பதிவிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். ஈரோடு வேளாளர் மருந்தியல் கல்லூரியில் முதல் ஆண்டு பட்டமளிப்பு விழா ஆராய்ச்சி மைய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. ஈரோடு வேளாளர் மருந்தியல் கல்லூரியில் முதல் ஆண்டு பட்டமளிப்பு விழா ஆராய்ச்சி மைய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலை துணைவேந்தர் டாக்டர் KR Narayanan மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் வேளாளர் அறக்கட்டளை தலைவர் ஜெயக்குமார், செயலாளர் சந்திரசேகர், முதல்வர் டாக்டர் ஏ சரவணகுமார் மற்றும் பட்டய மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுக்களை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசின் உரிய அனுமதியோடு இயங்கி வரும் கல்குவாரிகளை குறிவைத்து சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் லட்சக்கணக்கில் பணம் கேட்டு மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட கல்குவாரி உரிமையாளர் தலைவர் சம்பங்கி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.